வணக்கம். இது வாய்ஸ் டுடே தமிழ் மாத இதழ் வழங்கும் இணையதள செய்திகள். திருவொற்றியூரில் உள்ள ராமகிருஷ்ணா மேல்நிலைப் பள்ளியில் 16/11/2025 அன்று காலை DSK success sports karate மற்றும் சிலம்பம் அகாடமியின் சார்பில் கராத்தே மற்றும் சிலம்பம் செய்து கொண்டு 1330 திருக்குறளை ஒப்புவிக்கும் நோபல் உலக சாதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சி சிறப்பு அழைப்பாளர்களாக பலரும் கலந்து கொண்டு பேசினார்கள். நிகழ்ச்சியில்
சரி, இப்போ ஏன் எல்லாமே சிலம்பம், நம்ம வந்து சிலம்பம் பண்ணும்போது எதுக்கு ஹெல்மெட்டை பக்கத்துல வச்சிருக்கீங்க? சேஃப்டி, சேஃப்டிக்காக மட்டும். வெரி குட், சரிங்களா? நம்ம இப்போ ஹெல்மெட்டை பக்கத்துல வச்சுக்கிறது பெருசு இல்லைப்பா குழந்தைகளா. நம்ம அப்பா அம்மா, நம்மளோட தாய் தந்தை, நம்மளோட உறவினர்கள் யார், அண்ணன் அக்கா யார் வந்து வண்டி எடுத்துட்டு போனாலும் ஹெல்மெட் இல்லாம வண்டி எடுக்கக்கூடாது. ஹெல்மெட் இல்லாம நீங்க வண்டி எடுத்தீங்கன்னா வண்டி எடுத்துட்டு வண்டி ஓட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க தான் போய் வீட்டுல போயிட்டு கண்டிப்பா சொல்லணும், சரிங்களா? ஏன் வந்து ஹெல்மெட் போடணும் போடணும்னு அவ்வளோ ஒரு அவசியமா இல்லாம சொல்றாங்கன்னு யாருக்கா தெரியுங்களா? தெரியுமா பாக்க சொல்றீங்களா? Safety okay. அதாவது வந்து நம்ம உடல்ல இருக்க ஒவ்வொரு ஒவ்வொரு பார்ட்ஸும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்கிறதுக்காக தான் சொல்றோம். நம்மளோட உடல்ல இருக்க ஏதாவது ஒரு பார்ட்ஸ்ல அடிபட்டுனா நம்ம வந்து அதை வந்து சரி பண்ணிடலாம். ஒரு கையெலும்பு பிராக்சர் ஆனாவோ அதை கட்டு கட்டி சரி பண்ணிடலாம். உடம்புல ஒரு கீறல் உண்டாவோ அதை நம்ம வந்து ஏதோ தையல் போட்டு ஏதோ ஒன்று சரி பண்ணிடலாம். ஆனா நம்ம தலையில அடிபட்டா சரி பண்ண முடியுமா? 99% சரி பண்ணலாம். ஆனா பழைய இருந்த நிலைமைக்கு நம்மளால வர முடியாது, சரிங்களா?
சார் அப்படியே பாருங்க. நேரா நேரா பாப்பா, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. பாப்பா, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
தான் தன்னின் மெலியார் மேல் செல்லுமிடத்து
இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு சிறப்பித்தவர்கள் டாக்டர் ராஜ்குமார், திரைப்பட இயக்குனர் திரு ஸ்ரீனிவாசன் மற்றும் H8 போக்குவரத்து காவல் துணை ஆய்வாளர் திரு சாமுவேல் ரஞ்சித் சிங், தலைமை காவலர் மற்றும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஒருங்கிணைத்து நடத்திய DSK success sports அகாடமியின் தலைவர் திரு சி பார்த்திபன், செயலாளர் திரு டி சுதாகர், ஒருங்கிணைப்பாளர் திரு தீபக் ரத்தினம் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். வாய்ஸ் டுடே செய்திகளுக்காக செய்தியாளர் எஸ் பாலச்சந்தர். நன்றி, வணக்கம்.